இது வந்து ஜீவசமாதி கோயிலுங்க. இது வந்து தம்பிக்கலை ஐயன் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு டோர் இருக்குது. அந்த டோரில் உள்ளே வந்தால் இங்கே வந்து இருக்குது திருநீற்று சித்தர் பாம்பனார் சுவாமிகள் ஜீவசமாதி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே ஒரு சிறந்த முறையில் இதெல்லாம் அமைச்சு இருக்காங்க. கோயிலிருந்து நேர் ஆப்போசிட்டில் ஒரு ஆர்ச் மாதிரியான ஒரு இடம் இருக்குது. அதுக்குள்ளே உள்ளே வந்தால் இங்கே ஒரு ஜீவசமாதி இருக்குங்க. அது முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. போக போக பார்த்துட்டு போவோம். இந்த ஜீவசமாதியில் மாடு இதெல்லாம் இருக்குங்க. ஒரு தோட்டம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே வரவங்க, கோயிலுக்கு வர்றவங்க இங்கே வந்து கும்பிட்டு போகலாம். இந்த சித்தர் ஜீவ சமாதிக்கு வந்து வணங்கிட்டு போங்க. நல்லதே நடக்கும்னு வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய. இங்கே நம்ம தம்பிக்கலை ஐயன் கோயில் பக்கத்தில் இருக்கோம். இங்கே வந்து மாடு தோட்டம் இதெல்லாம் இருக்குது. பேர் திருநீற்று சித்தர் பாம்பனார் பைந்தமிழ் அரசு நாகேஸ்வரி உபாசகர் லட்ச கவிராயர் அப்படிங்கிற போட்டிருக்காங்க. அவரோட ஜீவசமாதி மண்டிட்டு வணங்கிட்டேன். அவருடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். இவர் வந்து வணங்கிட்டு போங்க. இவரை வந்து வணங்கிறதுக்கு நாம் வந்து எப்படி வரணும் அப்படின்னு சொன்னால், தம்பிக்கலை ஐயன் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து இருக்குது. அது இடம் பார்ப்போம். இந்த கோயிலினுடைய லாங் ஷாட். நம்ம இப்போ திரும்பி போகிறோம். வரும்போது நான் வீடியோ எடுக்கல, அதனால் திரும்பி போகும்போது இந்த வீடியோ வந்து கோயிலேருந்து எடுத்துகிட்டு போகிறோம். இங்கே ஒரு அதிசய மாடு ஒன்று இருக்குங்க. இது கோயில் ப்ராப்பர்ட்டின்னு தான் நினைக்கிறேன். இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த இடம் வந்து இருக்குது. சூப்பரான மர அமைப்புகள் இதெல்லாம் நல்லாயிருக்கு. ஒரு வனம் மாதிரி மேனேஜ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு அதிசய மாடு இருக்குங்க. அந்த மாடு வந்தால் நீங்கள் பார்க்கலாம். மற்ற மாடுங்கள்லாம் கோமாதா பூஜையெல்லாம் நடந்திருக்கு. இதில் ஒரு மாடு வந்து 5 காலோடு இருக்குங்க. பாருங்க, முதுகில் இருக்குது. இந்த மாடு என்கிட்ட நல்லா பழகுது. சிவ சிவா ஆண்டவா. சரி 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 சரி, போய் வரேன். பாய் பாய் பாய். இந்த மாடு என்ன நல்லா ஸ்மெல் பண்ணிச்சுங்க. நல்லா பழகுது. எதுனா இருக்கான்னு கேட்குது. என்கிட்ட எதுவும் இல்லை, அதனால் எதுவும் கொடுக்கல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது எதனா வாங்கிட்டு வந்து கொடுக்குற மாடு. பாய். இந்த மாட்டுக்கு வந்தால் ஏதாவது வாங்கின்னு வந்து கொடுங்க நீங்களும்.
இதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு கோமாதா இருக்குது. கோமாதா பூஜை நடக்குது. இங்கே மாலை போட்டிருக்காங்க. நம்ம மாட்டை வணங்கிக்கிட்டு கொஞ்சம் விலகியே இருப்போம். ஓம் நம சிவாய. ரொம்ப மாட்டுக்கு பக்கத்துல எல்லாம் போகக்கூடாது. வணங்கிட்டு வந்துடுங்க. இது இடம் வந்து இங்கே ஒரு குளமும் கூட அமைச்சிருக்காங்க. ரேராக இங்கே மக்கள் வந்து அதிகமாக வர்றதில்ல. உள்ள கோயிலுக்கு போயிட்டு அப்படியே போயிடுறாங்க. இதுக்குள்ளேயும் வந்துட்டு போனால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இங்கே ஒரு சித்தர் சமாதி இருக்குது. அவரையும் வணங்கிட்டு மாடுங்கள்லாம் இருக்குது பார்த்துட்டு இங்கே ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்தையும் பார்த்துட்டு போகலாம். மரம் மகிழம்பூ மரம் மாதிரி இருக்குது. நல்லா மணமாக இருக்குது பூக்கள். இது மாதிரி பூ இருக்குது. எடுத்து வச்சுக்குவோம். இந்த குளம் வந்து இங்கே இருக்குங்க. ஃப்ரண்ட் பேஜ் வந்து அந்த சைடு இருக்குது. அந்த குளம் ஃப்ரண்ட்டில் நம்ம ஆல்ரெடி குளத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். இது முன்னாடி தீர்த்த குளம் ஒன்று அமைச்சிருக்காங்க. உள்ளே போகலாம். ஸோ இடம் வந்து சூப்பராக இருக்குது. உள்ள குளமும் இருக்குது. வாங்க போய் பக்கத்துலேயே பார்த்துருவோம். குளம் தெரியுதுங்களா? இங்கேருந்தே பார்ப்போம். உள்ளே போய் குளிக்கலாம், கை கால் கழுவலாம். நல்லா சுத்தமான குளம். இது வந்து யாரோ ஒருத்தர் கைங்கரியம் பண்ணியிருக்காங்க. முன்னாடி டோர்லாம் இருக்குது, பார்த்தேன் பேர்லாம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் சைடும் போய் பார்ப்போம். வீடியோ லென்த்தாக போகக்கூடாது இல்லைங்களா? தண்ணி சுத்தமாக தான் இருக்குது. ஆல்ரெடி ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கேன், பாருங்கள். இது மாட்டு கொட்டாய்.
ஜீவசமாதி வணங்குறவங்க இங்கே கண்டிப்பாக வரலாம். அதான் ஜீவசமாதி. நம்ம இப்போ போயிட்டு வந்தது தான். நான் இப்போ ஃப்ரண்ட்டு ரிவர்ஸ் வரப்போகிறேன். அவர் பேர் போட்டிருந்தது. ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்களா? ஒரு சித்தரனோட ஜீவசமாதி வணங்குறது எப்பவும் நல்லது. நம்ம ஆல்ரெடி நிறையா ஜீவசமாதிக்கு போயிருக்கோம், வீடியோஸும் போட்டிருக்கோம். பட் இது இந்த ஏரியாவில் இருக்கிற ஜீவசமாதி. ஸோ இந்த தம்பிக்கலை ஐயன் கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த ஜீவசமாதிக்கு ரேராக தான் வருவாங்க. பட் அதனுடைய என்ட்ரி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் அந்த ஜீவசமாதியினுடைய என்ட்ரி. கண்டிப்பாக ஜீவசமாதியை விரும்புகிறவங்க இங்கேயும் வரலாம். சத்குரு திருநீற்று சித்தர் ஜீவசமாதி, தங்கமேடு. அதாவது தம்பிக்கிளை ஐயன் கோயிலுக்கு இந்த கோயில் என்ட்ரிங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்ன கோயில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இந்த ஜீவசமாதி இருக்குது. உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். நீங்களும் நேராக வந்து பௌர்ணமி பீரியடில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.